அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கிரகங்களையும் எதையும் தள்ளிட்டு ஒரு விஷயத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம நம்ம என்ன ராசி என்ன லக்கணம் அப்படிங்கிறதெல்லாம் சிந்தனையே பண்ணக்கூடாது. எப்போ பார்த்தாலும் ரொம்ப நீங்கள் லக்கணத்தையும் ராசியையும் சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்தால் அது வேலைகளை அது செஞ்சுட்டு தான் இருக்கும். அப்போ மனித வாழ்க்கையில் வந்து என்ன செய்யணும்னா, இப்போ வந்து பெரும்பாலான மனிதர்கள் கடன் பட்டிருக்காங்க, ஏமாந்துடுறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பொருளாதாரம் வரமாட்டேங்குது. அப்போ இந்த பொருளாதாரம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, ஏதோ நம்ம ஜாதகத்தில் வந்து நமக்கு அப்பாற்பட்டு ஏதோ ஒரு சக்தி இருந்து செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அப்போ இதற்கு காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது. கேது வந்து ஏதாவது ஒரு விதத்தில் என்ன சொன்னான்னா ரெண்டு குடையவனோடு தொடர்பு பெறுவார். இல்லை லாபஸ்தானத்துக்கு லாபஸ்தானாதிபதிக்கு வந்து ஏதாவது ஒரு தொடர்பு வந்துடும். லாபஸ்தானாதிபதிக்கு அது தொடர்பு வந்துடும். இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்தாம் அதிபதிக்கு வந்து ஒரு தொடர்பு ஏதாவது ஒரு விதத்தில் வந்துடும். இல்லைன்னா ஆறாம் அதிபதிக்கு ஒரு தொடர்பு வந்துடும். அப்போ ஒரு காரியத்தை வந்து கெடுப்பது, காரியத்தை வந்து நடத்த விடாமல் கெடுப்பது என்று சொல்லக்கூடியது கேதுவோடைய ஆதிபத்தியம்தான். அப்போ அந்த கேதுவோடைய ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கேதுவோடைய கேதுவோடைய ஆதிபத்தியம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ என்ன சொ என்ன சொல்கிறான்னா, நம்ம நம்ம இதற்கு அப்பாற்பட்டு வந்து என்ன சொல்கிறான்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த பணத்திற்கு வந்து என்ன சொன்னாலும் எப்பயுமே மூணாம் நம்பரை யூஸ் பண்ணலாம். மூணு என்பது குரு. அதுக்கடுத்து என்ன சொன்னோன்னா ஆறு சுக்கிரன், ஒன்பதாம் நம்பரை யூஸ் பண்ணலாம். அப்போ இந்த மூணு ஆறு ஒம்பது என்பது என்ன சொன்னோன்னா நம்பர்களில் வந்து ஒரு வலிமையான சக்தி. அப்போ இந்த நம்பர்களின் வலிமையான சக்தியை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்ம பிரயோகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், எழுதணும். அதாவது வந்து எழுத்து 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 அப்படிங்கும்போது கொஞ்ச நாள் வந்து என்ன சொன்னோன்னா புதனுடைய ஆதிபத்தியத்தை கையில் எடுக்க ஒரு டைரியை வச்சுக்கிடணும். நம்மளுடைய நேமை வந்து என்ன சொன்னால் காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக எழுதணும் எழுதணும் எழுதி பார்க்கணும் எழுதி பார்க்கணும். நேமராஜர் படி ஒன்று செட் பண்ணி வச்சுருக்கணும். அது இல்லாமல் வந்து என்ன சொன்னோன்னா நம்ம எந்த வித ஃபங்க்ஷனும் பண்ண முடியாது. எப்பயுமே ஒன்று நினச்சிடணும், இறை நாமத்தை விட, இறைவனுடைய நாமத்தை விட, ராமஜெயத்தை விட சரவணபவை விட சிவாய சிவ சிவ சிவனுடைய நமச்சிவாயை விட வந்து அற்புதமான மந்திரம் எது என்று சொன்னால் உங்களுடைய பெயர் தான். இது யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், ஏழுமலைக்கு போகிறோம், ஆயிரம் கரகோஷங்கள், கோவிந்தா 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 வளர்ந்துட்டார். பழனிமலைக்கு போகிறோம், அவர் முருகனை வந்து என்ன சொன்ன, சரவண ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு ஆயிரம் பேர் சொல்கிறோம். அப்போ இன்றைக்கி பழைய முருகன் கோயிலாக இருக்குது, வளர்ச்சி பெற்றுச்சு. அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, நம்மளுடைய பெயரை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்கிறோம், நம்மளுடைய பெயரை ஒத்து ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்கிறோம் அப்படின்னா, யாராவது வந்து என்ன சொன்னால் உங்களை முழு பேர் சொல்லி கூ கூப்பிட்டது கூட இன்றைக்கி வரைக்கும் இருக்காது. அப்போ உங்களுடைய பெயரை பலப்படுத்த பாருங்கள், உங்களுடைய பெயரை மந்திரமாக்குங்கள், உங்களுடைய பெயரை மந்திரமாக்குங்கள். உங்களுடைய பெயரை மந்திரமாக்கினால்தான் நீங்கள் வளர முடியும், நீங்கள் வளர முடியும். அப்போ நீங்கள் என்ன என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்னா வந்து தெய்வத்துடைய பெயர்களை வந்து அதிகமாக சொல்லி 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 என்ன சொல்கிறாங்கன்னா தெய்வத்தை வலிமைப்படுத்தி விட்டீர்கள், நீங்கள் வலிமை ஆகலாம். இன்னும் வந்து என்ன சொன்னா, கோவில்களில் அதிகமாக கூட்டம் சேர்வதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் நம்மை வந்து வலிமைப்படுத்தலை. அப்போ எப்போ வந்து உங்களுடைய நாமத்தை, உங்களுடைய பெயரை உங்களுடைய பெயரை அடிக்கடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டெய்லி நூற்றி எட்டு முறை உங்களுடைய பெயரை எழுதி பாருங்கள். அது மந்திரம். என்ன எழுதணும்? உங்களுடைய பேர் வாழ்க வளமுடன், இல்லை சுகமே சூழ்க, இல்லை உங்கள் பேரை போட்டி வந்து கடைசியில் போற்றி போற்றி. அது இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெய்வத்தை நம்ம பார்த்ததில்லை, நம்மை நம்ம பார்க்குறோம். எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலே வந்து என்ன சொல்கிறான்னா, குழந்தைய முன்னாடி உருவத்தை கொண்டு வந்துட முடியும், மனைவியை உருவத்தை கொண்டு வர முடியும், அப்பா அம்மா உருவத்தை கொண்டு வந்துட முடியும். யாரை நம்ம நினச்சி பார்க்குறோமோ அவங்க நம்ம முன்னாடி உருவமாக உங்களால் உருவப்படுத்த முடிஞ்ச உங்களை உங்களை நீங்களே வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய உருவத்தை முன்னால் நிறுத்தி நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் தியானம் பண்ண பழகலை. ஏன்னா அது வந்து உங்களுக்கு வரலை. என்ன காரணம்னா, மற்ற அத்தனை பேரை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து ஒரு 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 வட்டத்துக்குள்ளே நீங்கள் கொண்டு வருவீங்க. நீங்கள் நினைக்கிற எத்தனை பேரை வேணாலும், எந்த கடவுள் வேணாலும் அந்த முகத்தை முருகனை கொண்டு வந்துடுவீங்க, சிவனை கொண்டு வந்துடுவீங்க, எல்லாத்தையும் கொண்டு. உங்களை நீங்கள் என்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா தியானத்தில் கொண்டு வந்துட்டீங்களோ அன்றைக்கி நீங்கள் சக்ஸஸ் மேன். இதற்கு தான் என்ன வச்சாங்க, கண்ணாடி முன்னாடி வந்து உங்களை உட்கார வச்சு என்ன நீங்கள் உட்கார வச்சு என்ன சொன்னால் உங்களை கண்ணாடி பார்த்து வச்சு தியானம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதோடைய அர்த்தம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஏன்னா மனிதனால் என்னை இன்றைக்கி வரைக்கும் என்ன சொன்ன, யாராவது உங்களுடைய டிஸ்பிளேயில் டிஸ்பிளேயில் உங்கள் படத்தை வச்சுருக்கீங்களா? வச்சுருக்க மாட்டேன். ஏதாவது வந்து ஒரு சீனரி வச்சுருப்பீங்க, இல்லைன்னா வந்து குழந்தை படத்தை வச்சுருப்பீங்க, இல்லை மனைவி படத்தை வச்சுருப்பீங்க, இதைத்தான் வச்சுருப்பீங்க. என்னைக்கு நீங்கள் உங்களுடைய படத்தை அடிக்கடி நீங்கள் பார்க்கிறீர்களோ, உங்களோட படத்தை நீங்கள் அடிக்கடி பார்க்கணும். அடிக்கடி பார்க்க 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 பார்க்கத்தான் உங்களுடைய பவர் ஏறும். அடிக்கடி உங்கள் பேரை நீங்களே உச்சரிக்கணும். அடிக்கடி உங்களுடைய பேரை நீங்கள் உச்சரிங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் மேனாக வருவீங்க. அவன் என்ன சொன்னான்னா, எல்லா சித்தர்களும் சொன்னது உன்னை உணர், உன்னை உணர், உன் உள் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொன்னது சொன்னதை வந்து என்ன சொன்னான்னா, அது எப்படிங்கிறது யாரும் சொல்லித்தரல. அப்போ உங்களை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்று சொன்னால், உங்களை நீங்கள் உங்கள் நீங்கள் மனக்கண்முள்ள இந்த இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற உருவம் என் மனக்கண்முள்ள அப்படியே வந்து என்ன செய்ய என் முன்னாடி வந்து கொண்டு வரக்கூடிய சக்தி எனக்கு என்னைக்கு வந்துருச்சோ அன்னைக்கு நான் வந்து பெரிய வெற்றியாளர் நான் மாறிடுவேன். கண்டிப்பாக உறுதியாக. இது எந்தெந்த வித ஒரு ப பரிகாசத்திற்காகவும் அல்ல. அப்போ உங் இல்லை, நான் இன்னைக்கு காலையில் ஒருத்தர்கிட்ட கேட்ட ஒரு கிளைண்ட்டை, சரி முருகனை கொண்டு வந்துடுவீங்க, உங்கள் வீட்டுக்காரரை கொண்டு வந்துடுவீங்க, உங்கள் குழந்தைகளை எல்லாம் உருவத்தில் கொண்டு வந்துடுவீங்க, உங்களை என்னைக்காவது உருவத்தில் கொண்டு வந்திருக்கீங்களான்னா, ஆமாம் சார், இன்றைக்கி வரைக்கும் நான் கொண்டு வரல சார், அது அவ்வளோ ஈஸி இல்லை சார், நம்ம உருவத்தை நம்ம முன்னாலே பார்க்க முடியுது அப்படின்னு. அப்போ இந்த உருவத்தை நீங்கள் டிஸ்பிளேயில் வைங்க. ஹோம் ஹோம் ஸ்க்ரீன் ஒன்று இருக்குது, லாக் ஸ்க்ரீனில் ஒன்று. லாக் ஹோம் ஸ்க்ரீனில் வந்து கடவுளை வைங்க, கடவுளுக்கு பின்னாடி வந்து லாக் ஸ்க்ரீனில் உங்கள் உங்கள் படத்தை வைங்க. அழகாக எடுத்து சூப்பராக எடுத்து நல்லா நீட்டாக அழகான ஒரு உருவமாக நீங்கள் வச்சு அடிக்கடி உங்களுடைய படத்தை பார்த்து டெய்லி வாக்கிங் போகும்போது என்ன சொல்லலாம்னா வந்து நூற்றி எட்டு முறை உங்களுடைய பெயரை நீங்கள் சொல்லி வாழ்க வளமுடன் வாழ்க அல்லது சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, என்னை சுற்றி சுகமாக வரட்டும், என்னை சுற்றி வந்து என்ன சொன்னா வாழ்க வா வாழ்க வளமுடன் அப்படிங்கிற நான் நல்லா வளமுடன் வாழ்வதற்குண்டான அந்த மந்திரத்தை சேர்த்து சொல்லுங்கள். இதுதான் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா ஜாதகத்திற்கு அப்பாற்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு விஷயம். இது ஒரு டாபிக். ரெண்டாவது, எல்லாருக்கும் பணம் வரணும். அப்போ இந்த முந்நூற்றி அறுபத்தி ஒம்போதுங்கிற நம்பரை யூஸ் பண்ண யூஸ் பண்ண பாருங்கள். முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது என்ன சொன்னாலும் ஒரு சின்ன இதில் வந்து என்ன சொல்லலாம்னா, இதில் ஒரு இதில் அட்டையில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி உங்கள் பாக்கெட்டில் வைங்க, அடிக்கடி பாருங்கள். ரெண்டாவது, இதற்கு அப்பாற்பட்டு ஒன்று இருக்குது, அது வந்து என்ன செய்ய எழுதணும். அப்போ ஒரு மனிதன் டெய்லி மூணாவது வாய்ப்பாடு எழுதணும். ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, மும்மூணா ஒம்பது, நா மூணா பன்னெண்டு, ஐ மூணா பதினஞ்சு, இதெல்லாம் கூட்டி பாருங்கள். மூணு ஆறு ஒம்பது, அதுக்கடுத்து ஐ மூணா பதினஞ்சு, நா மூணா பன்னெண்டு மூணு, ஐ மூணா பதினஞ்சு ஆறு, ஆறு மூணா பதினெட்டு ஒம்பது. அப்போ என்ன சொன்னான்னா அந்த மூணாவது வாய்ப்பாடை நீங்கள் எப்படி எழுதணும்னா டெய்லி எழுதணும். ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, மூணு மூணா ஒம்பது, நா மூணா பன்னெண்டு, ஐ மூணா பதினஞ்சு, ஆறு மூணா பதினெட்டு அப்படின்னு இருபது வரை, இருபது மூணு அறுபது. ஓகேவா? அப்படி எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போ நீங்கள் நூறு வரைக்கும் கூட எழுதலாம். நூறு வரைக்கும் எழுதுனா எவ்வளோ வரும்? நூறு இன்ட்டு மூணு முந்நூறு. ஓகேவா? அந்த மூணு வந்துருச்சா? அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து நூற்றி எட்டு தடவை எழுதினாலும் நூற்றி தடவை என்னது நூற்றி எட்டு நூற்றி எட்டு இன்ட்டு மூணு போட்டு பாருங்கள். நூறுக்கு முந்நூறு, எம்மூணா இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு. அப்போ முந்நூற்றி இருபத்தி நாலை கூடுங்க, ஒம்போதாம் நம்பர் வரும். அப்போ இந்த மூணு ஆறு ஒம்போதுக்கு வந்து ஒரு அற்புதமான வந்து என்ன சொன்னான்னா வந்து வைப்ரேட்டிங் பவர் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ அந்த வைப்ரேட்டிங் பவரை வந்து என்ன சொன்னால் நம்ம உருவாக்கணும். நம்ம எதை ஒன்றை உருவாக்காமலே இருந்து இருந்தோம் என்று சொன்னால் சக்ஸஸ் வர முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மூணு ஆறு ஒம்பது என்ற நம்பர்கள் மிக மிக வலிமையான நம்பர்கள். இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா கேஷுவலாக எப்படி எழுதணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா ஒரு மஞ்சள் பேப்பர் கடைகளில் இருக்கும் இல்லையா, மஞ்சள் பேப்பர் வந்து என்ன சொன்னான்னா வந்து அது நம்ம எழுதுகிற மாதிரி வாங்கிக்கிடுங்க. க்ரீன் கலர் இங்க், மஞ்சள் கலர் க்ரீன் கலர் இங்கில் நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா அழகாக காலையில் உட்காந்து நிதானமாக நீங்கள் எழுந்திரிச்சு பல்ல பல்ல விளக்கிட்டு முதல்ல டீயை குடிங்க. குடிச்சிட்டு என்ன சொன்னால் டைரியில் டைரியில் வந்து மஞ்சள் கலர் வராது. அப்போ பேப்பர் வாங்கிக்கிடுங்க. வாங்கிக்கிட்டு ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு மூணு மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் இருபத்தேழு முறை எழுதுங்கள். ஏன்னா இருபத்தேழுங்கிறது நமக்கு ஒம்பது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு என்னாகும், அறுபது ஒரு இருபத்தொன்று எண்பத்தொன்று வரும். இருபத்தேழு ஏழு மூணு இருபத்தி ஏழு மூணு இருபத்தொன்று வச்சு எண்பத்தொன்று வரும். அப்போ அதோட முடிக்க டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இருபத்தேழு இன்ட்டு மூணு, ஒன்றுலேருந்து ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு அப்படி இருபத்தேழு, இந்த இருபத்தேழும் ஒம்பது தான். இதை ரெகுலராக ஒரு மனிதன் வந்து பிரயோகம் பண்ண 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 என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? சக்ஸஸ் ஆயிரும். அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் இருக்கிற தடைகள் வந்து அடிக்கப்படும், பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இதெல்லாம் வந்து ஜோதிடமான ஜோதிடம் தான். ஜோதிடம் அப்படின்னு சொல்லி வரும்போது சுக்கிரன் சுக்கிரன் குரு செவ்வாய் இது மூணுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிரன் காலபுருஷனுடைய ரெண்டாம் இடம், குரு காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம், இவர் வந்து என்ன சொன்னால் காலபுருஷனுடைய லக்கணமே வந்து என்ன சொன்ன ஒன்பதாம் நம்பர் தானே. அப்போங்கும்போது முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது என்ற நம்பர் நம்பர் வந்து ஒரு சிறப்பான நம்பர். இதை வந்து நம்ம வந்து பிரயோகப்படுத்தலாம். இது யார் இனம் மொழி எதுவுமே கிடையாது. எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா தேடி தேடி கடைசி வரைக்கும் அலையாதீங்க. தேடி தேடி அலைய அலையிறதெல்லாம் வேண்டாம். நீங்கள் தேடி தேடி அலைஞ்சு என்ன என்ன செஞ்சிருவீங்க? ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நீங்கள் தேடி அலைவதை உட்காந்து ஒர்க் பண்ணுங்கள். உங்களை நீங்களே வந்து தியானம் பண்ணுங்கள். உங்களுடைய பெயரை வந்து என்ன சொன்னா சொல்லி வந்து என்ன சொன்னா வந்து வாழ்க வளமுடன், சுகமே சூழ்க, உங்கள் பேர் சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன். இப்படி ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறை உங்களுடைய நாமத்தை நீங்கள் வந்து மந்திரமாக உச்சரித்து இந்த பின்னாடி வருகின்ற மந்திரத்தை வாழ்க வளமுடன் அல்லது சுகமே சூழ்க அப்படின்னு சொல்லி நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னான்னா வந்து வாழ்க்கையில் நீங்களே நீங்களே உங்களை நீங்களே உயர்த்தி உயர்த்தக்கூடிய ஒரு சக்தி வரும். தெய்வத்தையும் கும்பிடுங்க, வேண்டான்னு யாருமே சொல்லலை. நாம் தான் இன்னைக்கு கண்ணு முன்னாடி நம்ம உயிரோடு இருக்கோம். நம்ம கண்ணு முன்னாடி உயிரோடு நம்ம இருக்கிறோம். ஆமாம், தெய்வங்கள் இருக்கிறது, அது உணர்தல் தான் முடியும். தெய்வத்தை வந்து யாராலும் கண்ணால் பார்த்தது கிடையாது. சித்தர்களை வந்து பார்த்துருக்காங்க, சித்தர்கள் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது சித்தர்கள்லாம் பார்த்துருக்காரு. இந்த இப்போ கனகம்பட்டி சித்தர்லாம் இருக்குது இருந்தார், அவர்கிட்ட நான் பேசினேன், அவர் விடிய விடிய பேசிகிட்டு இருந்தேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ரைட், ஓகே, அவருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கிறது. அதற்கு பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சமாதிகள் வந்து இப்போ வழிபாடுகள் நிறையா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சித்தர்களுடைய வழிபாடுகள் மக்கள் நிறையா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழி, என்னுடைய தனி வழின்னு இது எது சொல்கிறேன் தெரியுமா? உங்களுடைய பெயரே மந்திரம். உங்களுடைய பேரை நல்லா நேசிங்க.
உங்களுடைய பேர் எதுக்கு வந்து வீடியோவிலலாம் அடி கீழே வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து ARJB ராகவன் ஜெ ஆதி ராகவன் ஜெயபாலாஜின்னு எதுக்கு எழுதுகிறோம் அப்படின்னு சொல்ல வரும்போது, ஒவ்வொரு நாளும் அது பிரயோகப்படுத்த படுத்த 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 அது விருத்தி ஆயிரும். அது விருத்தி ஆயிரும். அப்போ நம்ம பேர் விருத்தி, அவன் என்ன சொன்னா, பேர் விளங்கணும் பேர் விளங்கணும் அப்படின்னு சொல்லி கிராமத்தில் எதற்கு சொன்னார்கள் என்று சொன்னால், பேர் விளங்கணும் அப்படிங்கிறது பிரபலமாகணும். அப்போ பிரபலமாகணும்னா என்ன வேணும்? பொருளாதாரம் வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும், பத்து பேர் நம்ம பின்னாடி வரணும். அப்போ இந்த பேர்கள் எல்லாம் விளங் விளங்குவதற்கு காரணம் நீங்கள் முதலில் வந்து என்ன அந்த தாற்பயமான உங்கள் உங்களுடைய முகத்தை நீங்கள் வந்து உங்களை முன்னாடி வச்சு வந்து உங்கள் மனசுக்குள்ளேருந்து இந்த புருவத்தை மூடினீர், கண்ணை மூடினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உருவம் உங்களுக்கு தெரியணும். அப்படியே பார்த்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தியானம் பண்ணுங்கள், நீங்களே கடவுள், நீங்களே பக்தன், நீங்கள் கடவுள், நீங்கள் பக்தன், நீங்கள் கடவுள், நீங்கள் பக்தன், இப்படி மாறிடணும். இதன் மூலமாக வளர் வளர்ந்த வந்தவர்கள் தான் நாங்கள். ஏன் வந்து வெளி உலகத்திற்கு போகலை அப்படின்னா, வெளி உலகத்திற்கு போனால் வந்து என்ன சொன்னால் என்ன நடக்கும்னு சொல்லிடுறேன். யாரும் யாரிடமும் ஒரு ஜோசியரும் இன்னொரு ஜோசியரும் நீ பெரியவனா நான் பெரியவனான்னு தான் அப்படின்னா இருப்பாங்க. இதுதான் உண்மை. இதை யாருமே வந்து மறுக்கலாம் முடியாது. அப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரியவனா, நீ பெரியவனா, நான் பெரியவனா அப்படிங்கிற எந்த மோட்டிவேஷன் தான் வரும். இதில் என்னென்ன வந்து சார், நாம் நம்மை தனிமை தனிமையாக்கி கொள்வோம். நம்மளுக்கு வர வேண்டியது கிளையண்ட்டு தான். இந்த கிளையண்ட்டுகளை வைத்து வந்து என்ன சொல்கிறாங்க, கிளையண்ட்டுகள்லையும் நல்ல கிளையண்ட்டுகள் இருக்காங்க, கோபப்படுற கிளையண்ட்டுகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய உண்மையான ரகசியங்களை சொன்ன பிறகு வந்து என்ன சொல்கிறாங்க, அப்படியே சப்த நாடிகள் அடங்கியிருக்கும். ஜோதிடத்தில் வந்து இன்னும் மறைக்கப்பட்ட விதிகள் நிறைய இருக்கிறது. ஏன் சொல்லலை அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதை கேட்குவதற்கு முதல்ல பக்குவம் வேணும், கேட்கறதுக்கு முதல்ல பக்குவம் வேணும். ஒவ்வொரு நேரங்களிலும் வந்து ஒரு சம்பாஷணைகள் நாம் பண்ணும்போது என்ன சொன்ன டேரிங் பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் உங்களுடைய கர்மாவும் என்னுடைய கர்மாவும் என்ன சொன்ன முட்டி மோதும். அதிலிருந்து உங்களை வந்து விலக்கி விடு, உங்களை தூரத்தில் தள்ளி போடுறதுக்கு தான் அது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எந்த குருவிடமும் எந்த சாஸ்திர சம்பிரதாயம் படித்தவர்களும் தயவுசெய்து சண்டைக்கு வராதிங்க, சண்டை போடாதீங்க. கமெண்ட் பேடு கமெண்ட்ஸை வந்து அடிக்காதீங்க. ஏன்னா என் சேனலில் யாரும் மேக்ஸிமம் அடிக்க மாட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு பக்குவமான ஆளுங்க, நம்மகிட்ட இருக்கிற வியூவர்ஸ் எல்லாம் ரொம்ப பக்குவமான ஆளுங்க, அவங்க அடிக்க மாட்டாங்க. இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து நிறையா மக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதுவும் இல்லாமை தான் கோபத்துக்கு காரணம். கோபம் வந்து சும்மாலாம் வராது. ஒன்று இல்லைன்னா கோபம் வரும். அந்த இல்லை என்பது என்னென்னா, அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நான் அதை வெறுக்கிறேன் என்று சொல்லுவாங்க. நீங்கள் எது வெறுக்கிறீர்களோ அதை விரும்புகிறீர்கள் என்ற அர்த்தம். ஓகேவா? அதனால் முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது என்று சொல்லக்கூடிய நம்பர் அற்புதமான பொக்கிஷமானது. டெய்லி மூணாவது வாய்ப்பாடு மூணாவது வாய்ப்பாடு இருபத்தேழு இன்ட்டு மூணு வரைக்கும் எழுதுங்க. இப்படி ரெகுலராக ஒவ்வொரு நாளும் காலையில் மஞ்சள் பேப்பரில் க்ரீன் இங்கில் அழகாக எழுதுங்க. இது ஏற்கனவே முந்நூற்றறுபத்தொம்பது பற்றி நிறைய இதில் வந்து என்ன சார் வீடியோக்கள்லாம் வந்துருச்சு. இப்போ நமக்கு ஒரு சந்தர்ப்பம், மக்களுக்கு இதோட ரெண்டு விஷயங்கள் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள். கண்டிப்பாக வாய்ப்பாடெல்லாம் நல்லா நீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க. கண்டிப்பாக யாரும் கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்களை வந்து வலிமைப்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் பெரிய மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.